சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. So இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசி நேயர்களுக்கான புத்தாண்டு பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். 2026ஆம் வருடம் முழுவதும் ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு கோச்சார கிரகங்கள் எந்த பலன்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்றதான் பார்க்க போறோம். முக்கியமா பாத்தீங்கன்னா எப்பயுமே கோச்சார கிரகங்களை மட்டும் பார்க்காதீங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதர்கள் எப்படி இருக்கிறாங்க, எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குறாங்க ஜாதக ரீதியாக. ஸோ இதையும் எல்லா ராசியினருமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா லக்னம் தான் உயிர். லக்ன ரீதியாக தான் கிரகங்களுடைய செயல்பாடுகள் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். ஸோ கோச்சாரம் அப்படின்றது 10% 20% இருந்தால் அப்படின்றதே அதிகம்தான். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இது 50% நடந்துரும். சரிங்களா? நல்ல பலன்கள் நிறைய பேருக்கு நடந்துரும். ஏன்னா நடக்கக்கூடிய தசாக்கள் நல்லா இருந்தது அப்படின்னா நல்ல பலன்கள் சூப்பரா நடந்துரும். ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிடம் 3, 4, திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் நட்சத்திரத்தின் 1, 2, 3ஆம் பாதங்கள்ல பிறந்தவர்களா இருப்பீங்க. மே எண்டு வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்வார். சரிங்களா? சோ அதற்கு அடுத்து ஜூனுக்கு மேல பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் பாவத்துல இருக்குது. குரு மட்டும்தான் இந்த வருடம் மாறுகிறார். அதற்கடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள். ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல கேது, 9ஆம் இடத்துல ராகு. ஸோ இந்த ராகு கேதுக்கள் அங்கேதான் இருப்பாங்க. அப்புறம் டிசம்பர் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் தான் ராகு கேது மாறுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடமான தொழில் கர்மஸ்தானத்துல இருக்கிறாரு. அதாவது மிதுன ராசினியர்களுடைய புலம்பலே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு சரியான வேலை அமையல, சரியான தொழில் அமையல, குடும்பத்துல மரியாதை இல்லை, ஸோ நான் என்னதான் பண்றது, நிறைய தொழிலை மாத்திட்டேன், நிறைய வேலையை மாத்திட்டேன், ஸோ எதுதான் எனக்கு அமையும் அப்படின்ற மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருக்கும். லைஃப் பார்ட்னர் மூலியமா நிறைய பிரச்சனைகளை அனுபவிக்கிறது. இது வந்து நிறைய பேருக்கு தெரியும். சனி தசையை யாரெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். மோசமான ஒரு இடத்தில் சனி பகவான் இருந்து தசா நடத்தக்கூல எந்த விதமான கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு மிதுனராசினியர்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா மிருகசீரிடமாக இருக்கட்டும், திருவாதிரையாக இருக்கட்டும், ஸோ இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த லைஃபை எப்ப அனுபவிக்கணுமோ அந்த தருணத்துல அந்த சனி பகவான் வந்து தசா நடத்த ஆரம்பிச்சிருவாரு. ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, 19 வருஷம் வந்து அந்த இடத்துல இருந்து தன்னுடைய தசாவை நடத்துவார். சப்போஸ் இந்த சனி பகவான் உங்களுடைய லக்னத்திற்கு மோசமான இடத்துல இருந்து தசா நடத்தினாரு அப்படின்னாதான் பிரச்சனை அப்படின்றது இது நிறைய பேருக்கு இருக்கு. இந்த 2026 கோச்சார கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மிதுனராசினியர்களுக்கு ரொம்ப பெருசா சங்கடங்கள் கொடுக்கிற நிலையில கிரகங்கள் கிடையாது.
ஏன்னா ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் சேஃப் மோட்ல தான் இருப்பீங்க. இதுல பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயணங்களை தருது, ஒரு மாதிரியான அலைச்சல்களை தரும், அதே மாதிரி சங்கடங்களை கொடுக்கும். அம்மாவுடைய ஆரோக்கியத்துல வந்து நீங்க கவனம் செலுத்துற மாதிரி இருக்கும். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப கல்லூரி முடிச்சுட்டு வெளிநாடு தான் போய் படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சோ அதுக்கு எல்லாமே சாதகமா இருக்கும் உங்களுக்கு கிரகங்கள். குருவை பொறுத்த வரைக்கும் ஜூனுக்கு மேல தனஸ்தானத்திற்கு தான் வராரு. பொருளாதார ரீதியாக மிதுன ராசினியர்களுக்கு நல்லா இருக்கு. ஸோ நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில எப்படி உங்களுடைய டைமை யூஸ் பண்ணிக்கிறீங்க, எப்படி உங்களுடைய வேலையை யூஸ் பண்ணிக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் வருமானம் அப்படின்றது. ஏன்னா மிதுன ராசினியர்கள் அப்படின்றது கோடி பேர் இருப்பீங்க, அது எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி இருக்காது. உங்களுக்கு தசா நடத்தக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது இருக்காங்க. நீங்க போடுற எஃபர்ட் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே இருக்கு. ஜூனுக்கு மேல தொழில் விஷயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 10ஆம் இடமான தொழில் கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்வையிடுவார். நீங்க சேர்த்து வச்ச புண்ணிய கணக்காக இருக்கட்டும், பாவ கணக்காக இருக்கட்டும், ஏன்னா 10ஆம் இடத்துல சனி பகவான் வந்துட்டார். ஸோ எல்லாத்தையுமே வந்து ஈக்குவல் பண்ணுவாரு இந்த காலகட்டத்துல. என்ன நல்லது செஞ்சிருக்கீங்க, என்ன கெட்டது செஞ்சிருக்கீங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும் உங்களுக்கே. ஏன்னா 30 வருஷத்துக்கு ஒரு முறைதான் சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சஞ்சாரம் செய்வார். ஸோ அப்போ உங்களுக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்துல இந்த கோச்சாரத்துல மீன ராசியில திரும்ப வரணும் அப்படின்னா 30 வருஷம் ஆகும் சனி பகவானுக்கு. ஸோ அப்ப அந்த கர்ம பலன்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார் சனி பகவான். முடிஞ்ச வரைக்கும் யாரையும் ஹர்ட் பண்ணாம இருங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களால நல்லது செய்யுங்க. சப்போஸ் நல்லது செய்ய முடியல அப்படின்னா கொஞ்சம் அமைதியா இருந்துருங்க, தப்பே கிடையாது. பினான்சியலா ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படின்றது கோச்சார ரீதியா கிடையாது. அதே மாதிரி மிதுன ராசி நேயர்கள் செலவுகளை தயவு செய்து குறைச்சுக்கோங்க. ஸோ தேவையற்ற ஒரு விஷயங்கள்ல போயிட்டு செலவு பண்றது, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ட்டு போய் ஸோ அதுல நீங்க மாட்டிக்கிறது, ஸோ இது எல்லாமே வந்து தவிர்த்துடுங்க. வேலை அமையல, தொழில் அமையல அப்படின்றவங்களுக்கு எல்லாமே ஜூன் மாசத்துக்கு மேல கொஞ்சம் நல்லா இருக்கு. ஸோ அந்த டைம் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ராகுவை பொறுத்த வரைக்கும் தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி நிறைய ஒரு ஆன்மீக பிரயாணங்கள் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏற்படக்கூடிய விஷயம் இருக்கு. கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. சித்தர்களுடைய வழிபாடு முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்துல பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு அது ரொம்ப நல்லா இருக்கும். பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா அந்த 10ல சனி இருக்கிறதுனால தொழிலாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் கொஞ்சம் நல்லா எஃபர்ட் போடுங்க. ஸோ நீங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த பலனை வந்து கண்டிப்பா இரட்டிப்பாக தருவார். ஏன்னா அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாப சனியாக தான் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார்.
முடிஞ்ச வரைக்கும் நல்ல உழைப்பை போடுங்க மிதுன ராசி நேயர்கள். நிச்சயமாக அந்த சனி தசையை நீங்க கடக்குறீங்க அப்படின்னா, புதன் நல்லா இருக்கு அப்படின்னா, ஜாதக ரீதியாக அந்த புதன் தசை வருது அப்படின்னா, இவ்வளவு நாள் நீங்க வாழாத வாழ்க்கையை அந்த புதன் தரும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா சனி தசை ஏண்டாப்ப பிறந்தோன்ற ஒரு யோசனை இருக்கும் இல்லைங்களா? ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு தீர்ந்துரும் அடுத்த புதன் தசையில. இது வந்து ஜாதக ரீதியா நான் வந்து சொல்றேன். மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2026ஆம் ஆண்டை எப்படி யூஸ் பண்றது அப்படின்றத வந்து நீங்களா ஒரு கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஓரளவு உங்களுக்கு இந்த டைம் அப்படின்றது நல்லா தான் இருக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு. ஜாதகர் அப்படி பிரச்சனை அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான். அனைவருக்கும் நன்றி. ஸோ அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.